திருவக்கரை பகுதியில் கல்குவாரியில் கண்டெடுக்கப்பட்ட உடல் அடையாளம் தெரிந்தது. கொலையாளிகளை பிடித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். வானூர் தாலுகா திருவக்கரை பகுதியில் உள்ள அரசிற்கு சொந்தமான கல்குவாரி பள்ளத்தில் சுமார் முப்பது வயது மதிக்கத்தக்க ஆண் சடலம் கடந்த இருபத்தி மூன்றாம் தேதி கிடந்தது. அதனை வானூர் போலீசார் கைப்பற்றி விசாரணை மேற்கொண்டனர். மேலும் விழுப்புரம் எஸ்பி தீபக் சிவாச் நேரில் வந்து விசாரணையை மேற்கொண்டார். கொலை செய்யப்பட்ட நபர் குறித்தும் கொலையாளிகள் குறித்தும் விசாரணை நடத்த கோட்டக்குப்பம் டிஎஸ்பி சுனில் தலைமையில் மூன்று தனிப்படைகளும் அமைக்கப்பட்டு விசாரணை வேகப்படுத்தப்பட்டது. தொடர்ந்து நான்கு நாட்கள் பல்வேறு பகுதியில் விசாரணை மேற்கொண்ட போலீசாருக்கு கொலையானவர் திருவநல்லூர் பகுதியை சார்ந்தவர் என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து அந்த காவல் நிலையத்தில் தொடர்பு கொண்ட தனிப்படையினர் கொலையானவர் திருவநல்லூர் தாலுகா சரவணன் பாக்கம் கிராமத்தை சார்ந்த முருகன் மகன் ராஜதுரை, வயது முப்பது என்பதும் தெரிய வந்தது. மேலும் கொலையானவர் பல்வேறு வழக்குகளில் தொடர்புடையவர் என்றும் போலீசார் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ராஜதுரை ஏற்கனவே திருமணம் ஆன நிலையில் அந்த மனைவியை விட்டுவிட்டு கஸ்தூரி என்ற பெண்ணை காதலித்து திருமணம் செய்துள்ளார். அவரையும் விட்டுவிட்டு கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வேறு ஒரு பெண்ணையும் திருமணம் செய்துள்ளார். அவர்களுக்கு ஒரு குழந்தை இருந்துள்ளது. ராஜதுரை இரண்டாயிரத்து பனிரெண்டாம் ஆண்டு கிளியனூர் அருகே உள்ள கொந்தமூர் பகுதியில் செங்கல் சூளை வேலைக்கு வந்தபோது அந்த பகுதியை சார்ந்த பெண் ஒருவரிடம் பழக்கம் ஏற்படுத்தி கர்ப்பம் ஆகிவிட்டு தலைமறைவாகியுள்ளார். அப்போது அந்த பெண் கொடுத்த வழக்கினை பதிவு செய்த கிளியனூர் போலீசார் கைது செய்து சிறையில் அடைத்த நிலையில் அவர் பெயிலில் வந்து வழக்கிற்கு வராமல் தலைமறைவாய் இருந்துள்ளார். இந்நிலையில் அவருக்கு பிடிவாரண்ட் போட்ட நிலையில் கிளியனூர் காவல் நிலையத்தில் பத்து தினங்களுக்கு முன்பு ஆஜராகி கையெழுத்து போட்டுள்ளார். இந்நிலையில் அவருடைய சொந்த ஊரில் உள்ள சிலருக்கும் இவருக்கும் பிரச்சனை இருந்துள்ளது. மேலும் பல்வேறு பெண்களிடம் தவறான முறையில் நடந்துள்ளார். இதன் ஒரு பகுதியாக அவருக்கு கிராமத்தில் விரோதம் இருந்ததாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் சம்பவத்தன்று ஐந்து பேர் கொண்ட கும்பல் அவரை கத்தியால் வெட்டி அங்கிருந்து வாகனத்தின் மூலம் வானூர் தாலுகா திருவக்கரை பகுதியில் உள்ள கல்குவாரியில் வீசிவிட்டு சென்றதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இந்த வழக்கு குறித்து இரண்டு பேரை பிடித்து போலீசார் தீவிரமாக விசாரணையை மேற்கொண்டு வருகின்றனர். அவர்களுக்கும் வாக்குமூலத்தின் பேரில் மற்றவர்களுக்கு கொலைக்குண்டான தொடர் குறித்தும் தெரியவரும் என்றும் கூறப்படுகிறது.
புதுச்சேரியில் கஞ்சா விற்பனையில் ஈடுபட்ட மூன்று இளைஞர்களை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். puducherry கோரிமேடு காவல் நிலைய எல்லைக்குட்பட்ட தட்டாஞ்சாவடி மார்க்கெட் கமிட்டி அருகே இளைஞர்கள் சிலர் சிறுவர்களுக்கு கஞ்சா விற்பனை செய்து வருவதாக போலீசாருக்கு நேற்று ரகசிய தகவல் கிடைத்தது. தகவல் அறிந்த சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்றனர். அப்போது இளைஞர்கள் போலீசாரை பார்த்ததும் தப்பி செல்ல முயன்றனர். அவர்களை போலீசார் மடக்கி பிடித்து சோதனை மேற்கொண்டது. அப்போது அவர்களிடம் ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள எழுநூறு கிராம் கஞ்சா மறைத்து வைத்திருந்தது தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் மூன்று பேரை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தினர். விசாரணையில் எல்லையம்மன் நகரை சார்ந்த தனுஷ் வயது இருபது, சென்னையன்பேட்டையை சார்ந்த கார்த்திக் ராஜ் வயது பத்தொன்பது மற்றும் செயின்ட் பால்பேட் பகுதியை சார்ந்த கௌதம் வயது இருபது என்பதும் தெரிய வந்தது. இதனையடுத்து போலீசார் மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்து ரூபாய் ஐம்பதாயிரம் மதிப்புள்ள கஞ்சாவை பறிமுதல் செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி மூவரையும் காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். புதுச்சேரியில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. மேலும் கடற்கரை பகுதிகளை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு மேற்கொண்டார். வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றுள்ளதால் புதுச்சேரியில் கடந்த இரண்டு நாட்களாக விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருகிறது. இன்று காலை முதலே விட்டுவிட்டு மிதமான மழை பெய்து வருவதால் புதுச்சேரியில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வழக்கத்திற்கு மாறாக புதுச்சேரியில் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதால் அலைகள் ஆர்ப்பரித்து சீறி பாய்ந்து வருகிறது. மேலும் கடல் அலைகள் நான்கடி உயரத்திற்கு சீறி பாய்வதால் சுற்றுலா பயணிகள் மற்றும் பொதுமக்கள் கடற்கரைக்கு செல்லவோ கடலில் இறங்கி குளிக்கவோ தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரை பகுதியில் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்துட்ட ஈடுபடுத்தப்பட்டுள்ள போலீசார் கடற்கரைக்கு வரும் பொதுமக்கள் மற்றும் சுற்றுலா பயணிகளை எச்சரித்து திருப்பி அனுப்பி வருகின்றனர். இந்நிலையில் இரண்டு நாட்கள் பெய்து வரும் மழை பாதிப்புகளை முதலமைச்சர் ரங்கசாமி நேரில் சென்று பார்வையிட்டார். puducherry கடற்கரைக்கு சென்ற அவர் கடல் கொந்தளிப்புடன் காணப்படுவதையும் அலைகள் ஆர்ப்பரித்து சீறி பாய்வதையும் நேரில் சென்று பார்த்தார். மேலும் பழைய துறைமுக வளாகத்திற்கு சென்ற முதலமைச்சர் ரங்கசாமி மழையால் ஏற்பட்ட பாதிப்புகள் குறித்து கேட்டறிந்தார். தொடர்ந்து பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்த போலீசாரிடம் மழையின் பாதிப்புகள் குறித்தும் கடற்கரைக்கு பொதுமக்கள் வராதபடி பார்த்துக் கொள்ள வேண்டுமென்றும் அறிவுறுத்தினார். புதுச்சேரியில் புயலை எதிர்கொள்ள அனைத்து துறைகளும் தயார் நிலையில் உள்ளதாக முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக அனைத்து துறை உயர் அதிகாரிகளோடு முதல்வர் ரங்கசாமி ஆலோசனை நடத்தினார். கூட்டத்தின் முடிவில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி அவர்கள், புயல் சென்னை பரங்கிப்பேட்டை இடையேதான் கரையை கடக்கும் என்று கூறியுள்ளனர். புதுச்சேரியில் புயல் கரையை கடக்கும் என இருந்தால் அதற்கான அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் தயார் நிலையில் உள்ளது என்றும், மழைநீர் தேங்காத வகையில் அறுபது மின் மோட்டார் பொருத்தப்பட்டு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார். கடலுக்கு சுற்றுலா பயணிகள் செல்லாத வகையில் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாகவும், தாழ்வான பகுதியில் உள்ள மக்கள் தங்குவதற்காக நூற்று இருபத்தி ஒரு நிவாரண முகாம்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். தேவைப்பட்டால் உணவுகள் ஏற்பாடு செய்யப்படும் என்றும் தெரிவித்த முதலமைச்சர் அவர்கள் பேரிடர் மேலாண்மை நிதி தேவையான அளவு உள்ளதாகவும் குறிப்பிட்டார். மழை நேரத்தில் அரசு அனைத்து துறைகளும் சரியான பணியை மேற்கொண்டு வருவதாகவும், காலாப்பட்டு கடற்கரை பகுதியில் கடல் அரிப்பை தடுப்பதற்காக கற்கள் கொட்டப்பட்டு வருவதாகவும் முதல்வர் தெரிவித்தார். புதுச்சேரியில் பேக், செல்போன் ஆகியவற்றை தொலைத்துவிட்டு தவித்த வெளிமாநில நபர் சைபர் கிரைம் போலீசார் தனக்கு உதவி புரிந்ததை நினைத்து மீண்டும் வருகை தந்து அவர்களுக்கு நெகிழ்ச்சி பொங்க நன்றி தெரிவித்தார். மேற்கு வங்க மாநிலம் டார்ஜிலிங்கை சார்ந்தவர் ரஞ்சித் சேத்ரி, வயது முப்பத்தி இரண்டு. இவர் கடந்த ஏழாம் தேதி உறவினரை தேடி புதுச்சேரி வந்துள்ளார். இதற்கிடையே அவர் எடுத்து வந்த பேக் மற்றும் செல்போன் திருடு போனது. பின்னர் கோரிமேட்டில் உள்ள சைபர் கிரைம் காவல் நிலையம் சென்ற ரஞ்சித் கேத்ரி தன்னுடைய நிலைமையை எடுத்து கூறியுள்ளார். அவரது நிலையை புரிந்து கொண்ட அங்கு பணியில் இருந்த காவலர்கள் ஜெயக்குமார், கமலி ஆகியோர் ரஞ்சித் சேத்ரிக்கு உண்ண உணவு வாங்கி கொடுத்து சொந்த பணத்தில் ஊர் திரும்ப தேவையான பண உதவியும் அளித்துள்ளனர். இதனையடுத்து ரஞ்சித் சேத்ரி தனது சொந்த ஊர் திரும்பினார். இந்நிலையில் போலீசார் செய்த உதவியை நினைத்து மிகவும் மகிழ்ச்சியடைந்த ரஞ்சித் சேத்ரி தனது உறவினர்கள் இருவரோடு இன்று புதுச்சேரிக்கு மீண்டும் வந்தார். சைபர் கிரைம் காவல் நிலையம் சென்ற அவர் தான் கைப்பட இந்தியில் ஒரு கடிதம் எழுதி கொடுத்து தனக்கு போலீசார் உதவிக்காக கொடுத்து அனுப்பிய பணத்தையும் திருப்பிக் கொடுத்து உணர்ச்சி பொங்க நன்றி தெரிவித்தார். புதுச்சேரியில் அவசர நிலையை எதிர்கொள்ள அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு படையினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் அனைத்து நிவாரண முகாம்களையும் தயார் நிலையில் வைத்திருக்கவும் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் உத்தரவிட்டுள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் நாளை புயலாக மாறக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ள நிலையில் puducherry, காரைக்கால் உள்ளிட்ட கடலோர டெல்டா மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என்று எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் புதுச்சேரியில் கனமழை மற்றும் பாதிப்புகளை எதிர்கொள்ள மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தலைமையில் அனைத்து துறை அதிகாரிகளுடன் ஆய்வுக் கூட்டம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. கூட்டத்தில் வருவாய், தீயணைப்பு, பொதுப்பணி, உள்ளாட்சி, குடிமைப் பொருள் வழங்கல் துறை, மின்சாரம், சுகாதாரம், காவல்துறை, கடலோர காவல்படை உள்ளிட்ட அனைத்து துறை அதிகாரிகளும் பங்கேற்ற நிலையில் பல்வேறு முக்கிய உத்தரவுகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பிறப்பித்தார். அதன்படி கனமழை மற்றும் புயலால் ஏற்படும் பாதிப்புகளை எதிர்கொள்ள அனைத்து அரசு துறைகளும் தயார் நிலையில் இருக்க வேண்டும்.
மழைக்காலங்களில் பொதுமக்கள் தங்கக்கூடிய நிவாரண மையங்களான பள்ளி கட்டிடங்களை தயார் நிலையில் வைப்பதுடன் அங்கு தங்குவோருக்கு தேவையான உணவுப் பொருட்களை தயார் நிலையில் வைக்க உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. மேலும் மழைக்காலத்திற்கு தேவையான மருந்துகளை இருப்பு வைத்துக் கொள்ள வேண்டும். மீன்வளத்துறையினர் மழை வெள்ள காலங்களில் படகுகள் இயக்குபவர்கள் அவசரத்திற்கு பயன்படுத்த ஏதுவாக தயார் நிலையில் வைத்திருக்க வேண்டும். கடலுக்கு செல்ல யாரையும் அனுமதிக்க கூடாது. அனைத்து துறைகளின் கட்டுப்பாட்டு அறைகளும் இருபத்தி நான்கு மணி நேரமும் செயல்பட வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு உத்தரவுகளை மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் பிறப்பித்துள்ளார். மேலும் அவசர நிலையை எதிர்கொள்ள அரக்கோணத்திலிருந்து தேசிய பேரிடர் மீட்பு படையினருக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாகவும் puducherry மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் தெரிவித்துள்ளார். வங்கக்கடலில் உருவாகியுள்ள பெங்கல் புயல் காரணமாக புதுச்சேரியில் கடல் சீற்றமாக காணப்படுவதோடு சுமார் பத்து அடிக்கு மேல் அலைகள் ஆக்ரோஷமாக எழுவதால் கடற்கரை பகுதிகளில் பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. வங்கக்கடலில் நிலவி வரும் ஆழ்ந்த காற்றழுத்த மண்டலம் இன்று பெங்கல் புயலாக வலுவடைகிறது. நாகப்பட்டினத்திலிருந்து தென்கிழக்கு திசையில் சுமார் நானூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும், புதுச்சேரியிலிருந்து ஐநூற்று எண்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சென்னைக்கு தென்கிழக்கே அறுநூற்று எழுபது கிலோமீட்டர் தொலைவிலும் மையம் கொண்டுள்ளது. இதன் காரணமாக puducherry மற்றும் காரைக்காலுக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் கடலில் தரைக்காற்று ஐம்பத்து ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலிருந்து எழுபத்து ஐந்து கிலோமீட்டர் வேகம் வரை வீசப்படும் என்பதால் மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதனால் மீனவர்கள் கடலுக்கு செல்லாமல் பாதுகாப்பான இடங்களில் தங்களது படகுகளை நிறுத்தி வைத்துள்ளனர். புதுச்சேரியில் நேற்று பிற்பகல் முதல் விட்டு விட்டு மழை பெய்து வந்த நிலையில் இன்று காலை முதல் மிதமான மழை பெய்து வருகிறது. புயல் சின்னம் உருவாக உள்ள நிலையில் கடலானது சீற்றத்துடன் காணப்படுகிறது. பத்தடிக்கு மேல் கடல் அலை ஆக்ரோஷமாக எழுவதால் கடற்கரை பகுதிகளில் பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. கடற்கரைக்கு வரும் சுற்றுலா பயணிகளை போலீசார் திருப்பி அனுப்பி பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். தொடர் மழை காரணமாக மக்களின் இயல்பு வாழ்க்கை பாதிக்கப்பட்டுள்ளது. நகர பகுதியில் உள்ள பிரதான சாலைகள் மக்கள் நடமாட்டமின்றி வெறிச்சோடி காணப்படுகிறது. தொடர் மழையால் பாதிக்கப்பட்டுள்ள மீனவ குடும்பங்கள் மற்றும் அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கு மழைக்கால நிவாரணமாக ரூபாய் ஐந்தாயிரம் வழங்க வேண்டும் என்று admk மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அவர், புதுச்சேரியில் பெய்து வரும் தொடர் மழை காரணமாக மீனவர்கள் கடந்த நான்கு நாட்களாக தொழிலுக்கு செல்லாததால் அவர்களது வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டுள்ளது. எனவே puducherry அரசு மீனவ குடும்பங்களுக்கு ரூபாய் ஐந்தாயிரம் மழைக்கால நிவாரணமாக வழங்க வேண்டும் என்றார்.
மேலும் கடந்த காலங்களில் மத்திய அரசால் வழங்கப்பட்ட பேரிடர் கால நிதி முறையாக செலவு செய்யப்படாமல் அதில் முறைகேடு நடந்தது என்று குற்றம் சாட்டினார். puducherry மாநிலத்திற்கு வழங்கப்பட்ட பேரிடர் கால நிதி இருந்தால் கருணை அடிப்படையில் ஆட்டோ ஓட்டுநர்கள், கட்டிட தொழிலாளர்கள் உட்பட அமைப்பு சாரா தொழிலாளர்களுக்கும் ரூபாய் ஐந்தாயிரம் நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். மழைக்கால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை அதிகாரிகள் சரியாக மேற்கொள்ளவில்லை என்று குற்றம் சாட்டிய அவர், சமுதாய நலக்கூடங்கள், அரசு பள்ளிகள் மற்றும் அரசிற்கு சொந்தமான இடங்கள் பூட்டிய நிலையில் உள்ளதால் மழையால் பாதிக்கப்படும் மக்களை தங்க வைப்பதற்கான போதிய முன்னேற்பாடுகளை செய்யவில்லை என்றார். உடனடியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் அனைத்தையும் அரசு துரிதமாக மேற்கொள்ள வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட மீனவ பகுதிகளை பார்வையிட்ட விக்னேஷ் கண்ணன் தொழிலுக்கு செல்லாமல் வாழ்வாதாரத்தை இழந்துள்ள மக்களை சந்தித்து பேசியதோடு புதுவை அரசு நிவாரணம் வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். வங்கக்கடலில் ஏற்பட்டுள்ள தாழ்வு மண்டலம் காரணமாக புதுச்சேரிக்கு ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டிருக்கிறது. மேலும் புயல் எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் கடலுக்குள் செல்ல வேண்டாம் என்றும் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ள நிலையில் கடந்த மூன்று நாட்களாக மீனவர்கள் தொழிலுக்கு செல்லாமல் வாழ்வாதாரத்தை இழந்து வீட்டில் முடங்கியுள்ளனர். இதனிடையே ராஜ்பவன் தொகுதிக்குட்பட்ட மீனவ பகுதிகளை பார்வையிட்ட விக்னேஷ் கண்ணன் மீனவ சமுதாய மக்களுக்கு ஆறுதல் கூறியதோடு முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் வாழ்வாதாரத்தை இழந்துள்ள மீனவர் சமுதாய மக்களுக்கு புதுவை அரசு உடனடியாக நிவாரணத் தொகை வழங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தியுள்ளார். புதுச்சேரியை சார்ந்த கல்வியாளரும் தொழில் முனைவோருமான டாக்டர் அருண்குமார் சாந்தலிங்கத்திற்கு பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருதான செவாலிய விருது வழங்கப்பட்டுள்ளது. செவாலிய என்பது உலகின் பல பகுதிகளில் இயங்கி வரும் முன்னணி மனிதர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பிரெஞ்சு அரசாங்கம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் இருந்து ஆண்டுதோறும் வழங்கி வரும் மிக உயர் விருதாகும். அந்த வகையில் புதுச்சேரியை சார்ந்த டாக்டர் அருண்குமார் சாந்தலிங்கத்திற்கு பிரெஞ்சு மொழி மற்றும் கலாச்சாரத்தை இந்தியா மற்றும் உலகளாவிய பிரெஞ்சு மொழி பேசும் நாடுகளில் மேம்படுத்திய பங்களிப்பிற்காக செவாலிய விருதிற்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து puducherry பிரெஞ்சு தூதரகத்தில் நடைபெற்ற விழாவில் டெல்லியில் உள்ள பிரெஞ்சு தூதரகத்தின் பிரெஞ்சு நிறுவன இயக்குநரும் கலாச்சார ஒத்துழைப்பிற்கான ஆலோசகருமான கிரிகோர் ட்ரம்புல் செவாலிய விருதை அருண்குமார் சாந்தலிங்கத்திற்கு வழங்கி பாராட்டி பேசினார். விழாவில் பிரெஞ்சு அரசின் கல்வி ஒத்துழைப்பிற்கான அலுவலர் ஸ்டெபானி ஓர்ஃபிலாம், இந்தியாவில் உள்ள அலைன்ஸ் பிரான்சிஸ்களின் ஒருங்கிணைப்பாளர் எமிலி ராகமான், பாண்டிச்சேரி அலைன்ஸ் பிரான்சே தலைவர் டாக்டர் சதீஷ் நல்லாம், puducherry பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி உட்பட பலரும் கலந்து கொண்டனர்.
குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்கும் வகையில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தில் குழந்தை திருமண தடுப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை puducherry பெண்களுக்கான அதிகாரம் அளிக்கும் மையம் இணைந்து குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்குவதற்கான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. ஆதி திராவிடர் நலத்துறை இயக்குநரும் மகளிர் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குநருமான இளங்கோவன் குழந்தைகள் திருமண தடுப்பு தொடர்பான உறுதிமொழியை வாசிக்க அதிகாரிகள், ஊழியர்கள் உறுதிமொழியை எடுத்துக் கொண்டனர். இதில் மகளிர் மேம்பாட்டுத்துறை உயர் அதிகாரிகள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். டெல்லியில் நடைபெற்ற அகில இந்திய அளவிலான கராத்தே போட்டியில் Puduvai Warriors Martial Arts Academy மாணவ மாணவிகள் சாதனை படைத்தனர். கராத்தே இந்திய அமைப்பால் நடத்தப்பட்ட அகில இந்திய அளவிலான ஃபெடரேஷன் கப் கராத்தே போட்டி கடந்த பத்தொன்பது முதல் இருபத்தி மூன்றாம் தேதி வரை டெல்லி தல்கோத்ரா உள்விளையாட்டு அரங்கத்தில் மிக பிரமாண்டமாக நடைபெற்றது. போட்டிக்காக ஒக்னிவோ கராத்தே சங்க அகில இந்திய பிரதிநிதி கியோஷி ராம்தயாள் அவர்களின் வழிநடத்தலின்படி puducherry தலைமை பயிற்சியாளர் ஜென்சாய் ராஜசேகர் தலைமையில் கடந்த வாரம் புதுடெல்லி கிளம்பிய Puduvai Warriors Martial Arts Academy மாணவ மாணவிகள் பதிமூன்று பேர் கடைசி இரண்டு நாள் கடுமையான போட்டிக்கு நடுவே ஒரு தங்கம், ஒரு வெள்ளி மற்றும் ஒன்பது வெண்கல பதக்கங்களை வென்று puducherry க்கு பெருமை சேர்த்தனர். வெற்றி பெற்று புதுவை திரும்பிய மாணவ மாணவிகளை தொழிலதிபர் டாக்டர் அன்பரசு மற்றும் பெற்றோர்கள் அனைவரும் ரயில் நிலையத்தில் வைத்து ஆரவாரத்துடன் வரவேற்றனர். நிகழ்ச்சியின் போது ஜென்சை பிரவீன்குமார் உடனிருந்தார். வில்லியனூர் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பாக நவம்பர் இருபத்தி ஆறு இந்திய அரசியல் அமைப்பு சட்ட நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. puducherry மாநிலம் வில்லியனூர் தொகுதி விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக நவம்பர் இருபத்தி ஆறாம் தேதி இந்திய அரசியல் அமைப்பு சட்ட நாள் உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு தொகுதியின் செயலாளர் தமிழ்வளவன் தலைமை தாங்கினார். நிகழ்ச்சியில் puducherry மாநில கருத்தியல் பரப்பு மாநில செயலாளர் ஆதவன், தேர்தல் பணிக்குழு மாநில செயலாளர் மாசி வைகை அரசு, வில்லியனூர் தொகுதியின் பொருளாளர் தமிழரசன், தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணை செயலாளர் தங்க கதிர்வேல், ஓவியானி மாநில செயலாளர் சந்தோஷ், தொகுதி துணை செயலாளர் பரமசிவம், தொண்டரணி தொகுதியின் அமைப்பாளர் ஜான், முற்போக்கு மாணவர் கழக மாநில துணை செயலாளர் தொல்காப்பியன், மகளிர் விடுதலை இயக்க தொகுதி செயலாளர் பாத்திமா பிவி, முகாம் செயலாளர்கள் காசி, ஏழுமலை, சுகந்தன், பிரகாஷ், முகிலன், தன்ராஜ், அருண், செல்வம், சிவகுமார், வெற்றி, முகமது, கௌஷிக், இளையவன், லக்ஷ்மணன் மற்றும் திரளான தோழர்கள் கலந்து கொண்டு உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர்.
ஜூனியர் சாம்பர் இன்டர்நேஷனல் இந்திய மண்டலம் பதினாறின் அலுமினிய கிளப் சார்பில் மண்டல மாநாடு புதுச்சேரியில் தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரியில் தனியார் ஹோட்டலில் ஜூனியர் சாம்பர் இன்டர்நேஷனல் இந்திய மண்டலம் பதினாறில் அலுமினிய கிளப் சார்பில் மண்டல மாநாடு நடைபெற்றது. மாநாட்டிற்கு மண்டல மாநாட்டின் இயக்குனர் ஜே சி ராஜா அனைவரையும் வரவேற்று பேசினார். மண்டல chairman J C K D K Rajendran தலைமையில் நடைபெற்ற விழாவில் அவரது ஓராண்டு சாதனையை வாசித்தார். மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக puducherry மாநில முதல்வர் ரங்கசாமி குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். கௌரவ விருந்தினர் ஜே சி ஐ தேசிய சேர்மன் அன்பழகன், தேசிய துணை சேர்மன் காளிதாஸ் மற்றும் மண்டல தலைவர் ஏழுமலை, ஜேகாம் தலைவர் வரப்பிரசாத் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பட்டிமன்ற பேச்சாளர் மணிகண்டன் விருது பெற்றவர்களை வாழ்த்தி பேசினார். மாநாட்டில் தமிழகத்திலிருந்து ஓசூர், கிருஷ்ணகிரி, வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர், ஆற்காடு, ராணிப்பேட்டை, சென்னை, திருவண்ணாமலை, நெய்வேலி, விருதாசலம் ஆகிய பகுதிகளிலிருந்து ஐநூறுக்கும் மேற்பட்ட சீனியர் ஜேசிக்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் முன்னாள் மண்டல தலைவர்கள் கணேஷ், பாலாஜி, முன்னாள் சேர்மன் ரமேஷ் விழாவிற்கான ஏற்பாடுகளை ஜே சி நாகராஜன், அப்ரசாமி மற்றும் திரளான உறுப்பினர்கள் செய்திருந்தனர். புதுச்சேரியின் முன்னணி மொபைல் தொழில்நுட்ப நிறுவனம் ராட்னட்ஸ் கம்யூனிகேஷன் புதிய அலுவலக திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரியில் கடந்த இருபது ஆண்டுகளாக மொபைல் தொழில்நுட்ப துறையில் முன்னணி வகித்து வரும் ராட்னஸ் கம்யூனிகேஷனின் புதிய அலுவலக திறப்பு விழா காந்தி வீதியில் நடைபெற்றது. நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் சுந்தர், இயக்குநர் உமா சுந்தர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் S P Bhaskaran, S P Veeravallavan மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் கணபதியின் மனைவி காமாட்சி அம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை துவக்கி வைத்தனர். நேதாஜி சுபாஷ் சந்திர போஸின் இந்திய ராணுவ படையில் பணியாற்றிய சுதந்திர போராட்ட வீரர் கணபதியின் மனைவி காமாட்சி அம்மாள் இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்ததும் குறிப்பிடத்தக்கது. ராட்னஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம் இதுவரை நூற்றுக்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கியுள்ளது. மேலும் கடந்த இருபது ஆண்டுகளில் எட்டாயிரத்திற்கும் மேற்பட்ட மொபைல் சர்வீஸ் கடைகளை தொடங்க உதவியுள்ளது. இரண்டாயிரத்து பதினேழு முதல் மொபைல் உதிரி பாகங்களை தயாரித்து தமிழகத்தில் முன்னூறுக்கும் மேற்பட்ட விநியோகஸ்தர்கள் மூலமாக விற்பனை செய்து வருகிறது. அனைத்து மொபைல் சர்வீஸ், மொபைல் சர்வீஸ் பயிற்சி, மேலாண்மை பயிற்சிகளை இந்நிறுவனம் நவீன முறையில் அளிப்பதும் குறிப்பிடத்தக்கது.
விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு puducherry மதிமுகவினர் கேக் வெட்டியும் ஏழை எளிய மக்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரை வழங்கியும் சிறப்பாக கொண்டாடினர். விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் பிறந்தநாள் விழா puducherry மறுமலர்ச்சி திமுக சார்பில் முதலியார்பேட்டையில் நடைபெற்றது. மாநில பொறுப்புக்குழு உறுப்பினர் ப இளங்கோ தலைமை தாங்கினார். சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் அவர்கள் கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கினார். மதிமுக முன்னாள் பொறுப்பாளர் ஹேமா பாண்டுரங்கம் கலந்து கொண்டு இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு ஒரு கிலோ சர்க்கரையும் மரக்கன்றுகளையும் வழங்கினார். நிகழ்ச்சியில் மதிமுக நிர்வாகிகள் செல்வராசு, வேதா, வேணுகோபால், மாசிலாமணி, விஜய், செல்லத்துரை, கரிகாலன், திமுக நிர்வாகிகள் கிருஷ்ணமூர்த்தி, இஸ்மாயில், பாஷா, லோகு, பொறியாளர் சம்பத் உட்பட திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர். உழவர்கரை தொகுதியில் முதியோர் விதவை உதவித்தொகைக்கான ஆணையை நூறு பயனாளிகளுக்கு சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர் வழங்கினார். மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை சார்பில் puducherry மாநிலம் உழவர்கரை தொகுதியை சார்ந்த முதியோர், விதவை மற்றும் ஆதரவற்ற பயனாளிகளுக்கு உதவித்தொகைக்கான ஆணை வழங்கும் நிகழ்வு உழவர்கரை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் அலுவலகத்தில் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கர், மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை இயக்குநர் பொறுப்பு சாய் இளங்கோ, உதவி இயக்குநர் பாலமுருகன் மற்றும் அதிகாரிகள் கலந்து கொண்டு பயனாளிகளுக்கு நிதி உதவிக்கான ஆணைகளை வழங்கினர். நிகழ்வில் ஜனா, ராஜா, ஜான், சேனு ரெட்டியார் மற்றும் தொகுதியின் முக்கிய நிர்வாகிகள் உடனிருந்தனர். சோலைநகர் வடக்கு பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைக்காததால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு தூண்டில் முள் அமைக்க மத்திய அரசு வழங்கிய சுமார் எட்டு கோடி ரூபாய் நிதி எங்கே போனது என்று கேள்வி எழுப்பிய மீனவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் அரசிற்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட சோலைநகர் வடக்கு பகுதியில் சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த பகுதியில் தொடர்ந்து கடல் அரிப்பு ஏற்படுவதால் தூண்டில் முள் அமைக்க வேண்டும் என்று அப்பகுதி மீனவர்கள் பல ஆண்டுகளாக போராடி வந்த நிலையில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு மத்திய அரசின் நிதி மூலமாக சுமார் எட்டு கோடி ரூபாய் மதிப்பில் தூண்டில் முள் வளைவு அமைக்க அப்போதைய முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. அதே பகுதியை சார்ந்த ஒருவர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்த நிலையில் தூண்டில் முள் வளைவு அமைக்க தடை விதித்து பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது. அதன் பிறகு அப்பகுதி மீனவர்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் புதுவை அரசு எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் வழக்கை காரணம் காட்டி அலட்சியம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் puducherry யில் புயல் எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பான இடங்களில் படகுகளை நிறுத்த வேண்டும் என்றும் மீன்வளத்துறை அறிவுறுத்தியுள்ளது. இதனையடுத்து சோலைநகர் வடக்கு பகுதி மீனவர்கள் தங்களது படகுகளை கடற்கரையில் இருந்து நூறு மீட்டர் அளவு தள்ளி நிறுத்தி வைத்துள்ளனர். ஆனால் இது பாதுகாப்பானது இல்லை என்றும் படகுகளை நிறுத்த இடம் இல்லாததால் வேறு வழி இல்லாமல் நிறுத்தியுள்ளதாக வேதனை தெரிவித்தனர்.
இது தொடர்பாக பேசிய அப்பகுதி மீனவ பஞ்சாயத்து தலைவர் பச்சையப்பன், கடந்த இருபது வருடங்களாக தூண்டில் முள் வளைவு அமைக்க போராடி வருவதாகவும் இதற்காக சுமார் எட்டு கோடி ரூபாய் எங்கே போனது என்றும் ஒதுக்கப்பட்ட நிதி என்ன ஆனது என்று தெரியவில்லை என்றார். தூண்டில் வளைவு இல்லாததால் கடல் அரிப்பு ஏற்பட்டு அச்சமுடன் வாழ்ந்து வருவதாக தெரிவித்த அவர், கடல் அரிப்பை தடுப்பதற்காக போடப்பட்ட தடுப்பு சுவரும் சிதிலமடைந்து காணப்படுவதாகவும் குற்றம் சாட்டினார். ஆண்டிற்கு சுமார் முன்னூற்று முப்பது கோடி ரூபாய் வருமானம் ஈட்டித் தரும் மீனவ சமுதாய மக்களை puducherry அரசு அலட்சியப்படுத்துவதாகவும் குற்றம் சாட்டிய அவர், உடனடியாக தூண்டில் முள் வளைவு அமைக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்றும் எச்சரிக்கை விடுத்துள்ளார். தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி stalin பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மாநில திமுக இளைஞரணி சார்பில் பொதுமக்களுக்கான இலவச விடியல் பயணத்தை சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் துவக்கி வைத்தார். தமிழக துணை முதல்வர் உதயநிதி stalin அவர்களின் நாற்பத்தி ஏழாவது பிறந்தநாளை முன்னிட்டு puducherry மாநில திமுக சார்பில் மாநிலம் முழுவதும் தொகுதிகள் வாரியாக பல்வேறு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டு வருகிறது. இதன் ஒரு பகுதியாக துணை முதல்வர் உதயநிதி stalin பிறந்த நாளான இன்று puducherry மாநில திமுக இளைஞரணி சார்பில் விடியல் பயணம் என்ற கருத்தை மையப்படுத்தி இன்று puducherry முழுவதும் பொதுமக்களுக்கான இலவச பேருந்துகள் மற்றும் டெம்போ பயணம் தொடக்க விழா திமுக மாநில இளைஞரணி அமைப்பாளர் சட்டமன்ற உறுப்பினர் சம்பத் தலைமையில் puducherry மறைமலையடிகள் சாலையில் நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக திமுக மாநில அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா அவர்கள் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கான இலவச பேருந்து மற்றும் டெம்போ பயணத்தை தொடங்கி வைத்தார். அதன்படி இன்று ஒரு நாள் முழுவதும் புதுச்சேரியில் நகர பகுதியில் இயக்கப்படும் நாற்பத்தி ஏழு பேருந்துகள் மற்றும் இருபத்தி ஐந்து டெம்போக்களில் பொதுமக்கள் இலவசமாக பயணம் மேற்கொள்ளலாம். மேலும் வரும் சட்டமன்ற தேர்தலில் புதுச்சேரியில் திமுக ஆட்சி அமைந்தால் தமிழகத்தைப் போல புதுச்சேரியிலும் விடியல் பயணம் திட்டம் கொண்டுவரப்படும் என்றும் சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா அவர்கள் தெரிவித்தார். இந்நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர்கள் அனிபால் கென்னடி, செந்தில்குமார் மற்றும் திமுக நிர்வாகிகள் என திரளானோர் கலந்து கொண்டனர்.